செம்மணியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்களை பார்வையிட்ட உறவுகள் புகைப்படம் எடுக்க தடை. தடுக்கப்பட்ட கருத்து நாடாளுமன்றில் கொதித்தெழுந்த ஸ்ரீதரன். சோமரட்ன ராஜபக்சவை சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள், ஸ்ரீதரன் கருத்து. செம்மணி புதைக்குழி உத்தியோகத்தர்கள் மீது அனுர அரசு அழுத்தம், கஜேந்திரகுமார். நல்லூர் மண் எடுத்த இடத்தில் போடப்பட வேண்டும், அர்ஜுனா ராமநாதன். தேசபந்து தென்னக்கோனின் பதவி தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அதிரடி தீர்மானம். சீன இலங்கை ராணுவ கூட்டணியால் வலுப்படுத்தப்படும் பாதுகாப்பு விவகாரங்கள். தேசபந்து விவகாரம் சபாநாயகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நாமல். முதியோர் நல காப்பகங்கள் காலத்தின் தேவை, வடக்கு ஆளுநர். தமிழ்ச்செல்வன் படுகொலையில் மஹிந்தவின் தந்திரம், காலம் கடந்து வெளிவரும் உண்மைகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆடைகள் உட்பட நாற்பத்தி மூன்று சான்று பொருட்கள் இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து பிற்பகல் ஐந்து மணி வரை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன.
செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் குறித்த சான்று பொருட்கள் நீதிமன்ற காவலுடன் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த நிலையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் அவற்றை பார்வையிட்டிருந்தனர். குறித்த சான்று பொருட்களில் குழந்தைகளின் பொம்மை, குழந்தையின் பால் பூச்சி, குழந்தைகளின் காலடிகள், புத்தகப்பை, கண்ணாடி வளையல்கள் உள்ளிட்ட ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தன. சான்று பொருட்களை மக்கள் பார்வையிட மதியம் ஒன்று முப்பது மணிக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் புதைக்குழி அகழ்வு பணிகள் மதியத்துடன் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை செம்மணி பகுதியில் மேலதிக போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்ததுடன் சான்று பொருட்களையோ அல்லது அவற்றை பார்வையிட வருவோரையோ செம்மணி புதைகுழி காணப்படும் சுற்று வட்டார பகுதிகளில் ஊடகங்கள் உள்ளிட்ட எவருக்கும் புகைப்படங்கள் மற்றும் காணொலி பதிவுகளை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது.
சோமரத்ன ராஜபக்சவை சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள், இதன் மூலம் சிங்கள மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உண்மை அனைவருக்கும் தெரிய வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட போலீஸ் அராஜ அராஜகங்களுக்கும் இராணுவ படைகளுடைய அராஜகங்களுக்கும் முகம் கொடுத்து இன்று வரையும் வாழுகின்ற ஒரு இனம் என்ற அடிப்படையில் இந்த போலீஸ் அராஜகங்களுக்கு ஒரு முடிவு கட்டும் வகையிலே இவர்கள் கொண்டு வந்த இந்த பிரேரணைக்கு ஆதரவை தெரிவிப்பதில் நாங்கள் முழுமையாக இருக்கிறோம். காரணம், நீதி என்பது எல்லோருக்கும் சமமானது. சட்டத்துக்கு முன்னால் அனைவரும் சமம் என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என்கின்ற எல்லா இனம் சார்ந்தவர்களும் நீதியின் முன் சமனாக மதிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய நியாயாதிக்கம் பேணப்பட வேண்டும். இந்த நாட்டினுடைய சட்ட ஆட்சி நேர்மையானதாக இருக்க வேண்டும். அந்த சட்ட ஆட்சி பாராளுமன்ற ஆட்சியினூடாக ஒரு தீர்ப்பை மக்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் நடந்து கொண்ட முறையும் அவருடைய சித்திரவதை கூடங்களும் அவர் இந்த நாட்டிலே செய்த அநியாயங்களுக்கும் தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்டிலே அதிகமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள் நாங்கள் தமிழர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சிஎஸ்யு என்னை அரெஸ்ட் பண்ணியிருந்தது. வவுனியாவிலே என்னை கைது செய்தார்கள். இருபத்தி ஆறு நாட்கள் நான் வவுனியா போலீஸ் நிலையத்திலே நான் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு இருபத்தி ஆறு நாட்களுக்கு பிற்பாடு நீதிமன்றத்தில் கொண்டு போய் என்னை விடுதலை செய்தார்கள், எந்த ஒரு குற்றமும் இல்லாதவன் என்று சொல்லி. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நான் இருபத்தாறு நாட்கள் பயங்கரவாத குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அந்த காலத்திலே மிக கொடூரமாக பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். என்னை போல எத்தனை ஆயிரம் இளைஞர்கள், யுவதிகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த நாட்டிலே தொடர் சித்திரவதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளானார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் பயங்கரவாத தடை சட்டம் வந்த பிற்பாடுதான் நிறைந்த மக்களை இழந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகளை இந்த மண்ணிலே இழந்திருக்கிறோம். பல பேருடைய மரணங்களுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அதனை தங்களோட கையிலே வைத்திருந்த இந்த போலீசார், போலீசாருடைய சட்டங்கள் இன்றைக்கும் மிக அநியாயமான பக்கங்கள் பலதுண்டு. ஆகவே தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் மீது கொண்டு வந்த பிரேரணை சரியானது என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்த விரும்புகிறோம். இது ஒரு நபர் தனிய தென்னக்கோன் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருந்த பல போலீஸ் மா அதிபர்கள், இந்த நாட்டில் இருந்த பல போலீசார் மிக மோசமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு பல வரலாறுகள் உண்டு, பல படுகொலைகளுக்கு காரணம் உண்டு. உதாரணத்துக்கு செம்மணியிலே நேற்று வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த முதலாம் தேதி வெள்ளிக்கிழமை நான் செம்மணியை சென்று பார்வையிட்டிருந்தேன். நேற்று ஸ்கேன் பண்ணுகிற இயந்திரம் ஊடாக அந்த செம்மணியினுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானமும் அதனை அண்டிய சூழல்களும் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இன்னும் பல மனித எலும்புக்கூட்டு வயல்கள் இருப்பதாக தகவல்கள் சொல்லி இருக்கின்றன. இப்படியானால் இந்த நாட்டிலே இந்த மனித தமிழ் தமிழர்களுடைய மனித எலும்புக்கூடுகள் வருவதற்குரிய கொலையாளிகள் யார்? இதை யார் செய்தார்கள்? தேசபந்து தென்னக்கோனுக்கு நீங்கள் கொண்டு வர நீதி, தமிழர்கள் பாதிக்கப்பட்ட தமிழர்களை கொண்டு வர இன்னும் நீங்கள் தயாராக இல்லை. அதில் இன்னும் ஒரு தெளிவான மனநிலையை கொண்டு வரவில்லை. அதில் ஒரு சர்வதேச மேற்பார்வையை கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் கூட அதற்கு கூட ஒரு தெளிவில்லாத நிலையில் அரசு இருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலை சொல்லுகிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீரகேசரி பத்திரிகை, கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களை நான் இந்த வீரகேசரி பத்திரிகை சபாபுடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். வீரகேசரி பத்திரிகையில் சர்வதேச விசாரணையில் சாட்சியமளிக்க தயார்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
கிருசாந்தி குமாரசாமி கிருசாந்தி குமாரசாமி வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவித்திருக்கிறார். அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவருடைய மனைவி சிங்களத்திலே எழுதிய கிட்டத்தட்ட நாலு ஐந்து பக்கங்களை கொண்ட கடிதம் நான் இந்த சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆறு பக்கங்களில் சோமரத்ன ராஜபக்சருடைய மனைவி எழுதிய கடிதத்தையும் நான் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். கன்சார்ட்டில் சேர்க்க முடியுமானால் தயவு சேருங்கள். அவர் குறிப்பிடுகின்றார், இங்கே நடந்த மிகப்பெரிய மோசமான மனித படுகொலைகளுக்கு தான் சாட்சியம் அளிக்க சர்வதேச நீதிமன்றத்துக்கு வர தயார் என்ன, சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார். கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச அறிவிக்கிறார். அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதுகிறார். நீங்கள் குறிப்பிட்டு பாருங்கள், லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியுமான எஸ் சி விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதி பிரதமர் அமரர் பிரதமர் கருணி அமரசூரிய, நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
தயவு செய்து தலைமை தாங்கும் உறுப்பினர்கள் இன்னும் என்ற ஏழு நிமிடம் வர இல்லை, தயவு செய்து நீங்கள் ஒரு நிமிஷம் தாருங்கள். நாங்கள் பேசுகின்ற பொழுது உண்மையை சொல்ல முடியாமல் இருக்கிறோம். எங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் செவிசாயுங்கள். தனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்படுகிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் தனது கணவர் தெரிவித்துள்ளார் என திருமதி எஸ் சி விக்ரம விஜய விக்ரம தெரிவித்திருக்கிறார். அவருடைய கடிதம் இருக்கிறது, அவருடைய செய்தி இருக்கிறது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து இந்த விடயம் தொடர்பிலே நீங்கள் தனிய தேசபந்து தென்னக்கோனுடைய விடயத்துக்குள் மட்டுமல்ல, இங்கு நடந்த தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலை, அவர்கள் மீது புரியப்படுகிற தொடரான கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு நீதி விசாரணை என்பது வேண்டும். ஆகவே இந்த செம்மணி விவகாரத்தில் இவர் சோமரத்ன ராஜபக்ச அவர்களை நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயார்படுத்துங்கள். உண்மை வெளியில வரட்டும், அது சிங்கள மக்களுக்கு நீதியை தருவதாக இருக்கட்டும்.
අවසන් කරන්න.
அதனை நான் இந்த இன்றைய நாளில் அதனை மிக முக்கியமான ஒரு கருப்பொருளாகவும் நான் வலியுறுத்துகிறேன். தயவு செய்து இதனை செய்யுங்கள்.
செம்மணியில் மனித புதைகுழி அகழ்வில் ஈடுபடும் உத்தியோகத்தர்கள் மீது நீதியமைச்சின் செயலாளர் அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சபையில் தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் இன்றைக்கு சந்திக்கின்ற அநீதிகளுக்கு நீங்கள் ஒருபோதிலும் நீங்கள் எங்களுக்கு அந்த நீதியை கொடுக்க போறதும் இல்லை என்ன நீங்களும் தமிழ் மக்களுக்கு எதிராக திட்டமிட்டு செயல்படுகின்ற ஒரு தரப்பாக இருக்கிறீர்கள். செம்மணியை எடுத்துக்கொண்டு கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு செம்மணியுடைய அகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது உடல்களுக்கு மேலாக இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நீதவான் ஒரு கட்டளையிட்டிருக்கிறார். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்டிஃபேக்ட்ஸ் பொதுமக்களுக்கு முன்னால் நிறுத்தி அந்த பொதுமக்கள் அதை அடையாளப்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கு இன்றைக்கு இந்த விவாதம் நடைபெறுகின்ற பொழுது செம்மணியிலே பொதுமக்களை அழைத்து அந்த அந்த அதில் காட்சியளிக்கப்படுகின்ற விஷயங்களை அடையாளப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது.
இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிமிஷத்திலே நீதி அமைச்சினுடைய செயலாளர் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அகழ்வு செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொறுப்போடு கூறுகின்றேன், அது அரசியல் மயப்படுத்துற வேலை திட்டம் அல்லவா? அது அரசியல் தலையீடு இல்லையா? அது ஒரு அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம் இல்லவா? நீதிமன்றம் நடத்துகின்ற ஒரு செயல்பாடு உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னா நீங்க நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அமைச்சு போய் நேரடியாக அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கின்ற உத்தியோகத்தர்களோடு தொடர்பு கொள்வது அரசியல் தலையீட்டு. அதை நீங்கள் செய்யலாம். அது நான் பொறுப்போடு கூறுகின்ற நீதி அமைச்சினுடைய செயலாளர் உண்மையிலே நான் மிகவும் மதிக்கிறேன் மதிக்க மதிக்கின்ற ஒரு அம்மணி இப்படி செயல்படுவார் என்று நான் கடைசி வரைக்கும் நினைக்கவில்லை. ஆனால் அது நடக்குது. இன்றைக்கு ஏஎஸ்பி சிஐடி ஏஎஸ்பி சிஐடி யாழ்ப்பாணத்திலே வினாடி துணாக் ஏஎஸ்பி சிஐடி இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இந்த அகழ்வுகள் நடைபெற்று கண்காட்சி கண்காணிப்புக்கு விட்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அந்த வாசல்ல இருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ.
பொதுமக்கள் வந்து அடையாளப்படுத்துற வாசல்ல இருக்கிறார். அவரும் அவரோட இன்னும் ஒரு பத்து பேர் சுத்தி வர. இது விரட்டுற விளையாட்டு அல்லவா? பொதுமக்களுக்கு ஏற்கனவே பயப்பீதியில இருக்கிற ஒரு நிலையிலே அவர்கள் அந்த இடத்துக்கு போகின்ற பொழுது அவர்களை விரட்டுகின்ற ஒரு திட்டமிட்ட செயற்பாடு அல்லவா? நீங்கள் செய்யலாம், நீங்கள் செய்யலாம். இது தமிழனுக்கு நடக்க வந்து இது அரசியல் தலையீடு அல்ல. அது எப்படி நியாயம்? ஆகவே தான் நான் சொல்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த புற்றுநோய் என்றதை நீக்க வேணும் என்றதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த அரசாங்கம் எடுக்கின்ற அந்த நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவு இருக்கும். ஆனா இந்த அரசு இந்த அரசு செய்கிற அநியாயம், தமிழ் மக்களுக்கு செய்கிற அநியாயம், இன்றைக்கும் தமிழ் மக்கள் பொறுப்பு கூறுறதுக்கு ஒரு தாகத்தோடு இருக்கின்ற இந்த நிலையிலே நீங்கள் இன்றைக்கும் அந்த மக்களுக்கு செய்கிற அநியாயத்தை மன்னிக்கவே முடியாது. அந்த இடத்திலே தான் நாங்கள் திரும்ப சொல்லுகின்றோம், உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே இனம் சார்ந்த விடயங்களிலே ஒரு வித்தியாசமும் கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. இன்றைக்கு மனித உரிமை ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு நேற்று யாழ்ப்பாணம் சென்றிருந்தது.
நேற்று யாழ்ப்பாணம் சென்று செம்மணி அந்த அ- அகழ்வு அ- அகழ்வு பிரதேசங்களை போய் கண்காணித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அவை உண்மையிலேயே சுயாதீனமான ஒரு அமைப்பாக இருந்தால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்றால், இன்றைக்கு ரோம் சாசனத்தை நீங்க கைச்சாத்திடவில்லை. ரோம் சாசனம் ஊடாக அறிமுகப்படுத்தப்பட்ட குற்றங்கள் இந்த நாட்டின் நீ சட்டத்துறையில குற்றங்களாக அறிமுகப்படுத்தப்படவில்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
செம்மணியில நடந்திருக்கின்ற அநியாயம் ரோம் சாசனத்தில் இருக்கக்கூடிய குற்றங்கள் இந்த நாட்டிலே அது குற்றங்களாக அங்கீகரிக்கப்படாத நிலையில ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் இந்த நடந்த அநியாயத்துக்கு ஒரு நீதியை கொடுக்கும் என்ற அறிக்கையை தான் முன்வைக்க வேண்டும்.
අවසන් කරන්න.
ஆனால் அவர்கள் அதை சொல்லாமல் அவர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள் ஊடகங்களுக்கு.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
தயவு செய்து நீங்கள் உணர்வு பூர்வமாக இந்த விஷயங்களை வெளிக்கொண்டு வராதீங்கள், உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காதீர்கள், குழப்பாதீர்கள் என்ற கருத்தை தான் சொல்கிறார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே தான் நான் சொல்றேன், ஒரு அரசே ஒரு இனத்துக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அந்த இனத்துக்கு நீதி இந்த அரசு கட்டுமானங்கள் ஊடாக கிடைக்காதன்றதை இன்றைக்காவது நூற்றி முப்பது உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கின்ற இன்றைக்காவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை நட- நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
අවසන් කරන්න. කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න. අවසන් කරන්න.
நல்லூர் ஆலய மண்ணானது எடுத்த இடத்தில் மீண்டும் போடப்பட வேண்டும், இல்லையேல் அதற்கான கணக்கு காட்டப்பட வேண்டும். இது தொடர்பாக நான் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மிகுதி விடயங்கள் பேச உள்ளேன் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்தார்.
நல்லூரிலே எடுக்கப்படுகின்ற மணல் தொடர்பாகவும் அஹ், இப்ப ச- இன்றைய தினம் நான் கதைப்பதற்காக வைத்திருந்த விடயம் வேறொன்று. ஆனால் அஹ், என்ன கவலை என்றால் அது கதைக்க வேண்டாம் என்று என்னை கேட்டிருந்தபடியால் அந்த நல்லூர் மண்ணோடு நிப்பாட்டுகிறேன். அந்த நல்லூர் மண்ணுக்குரிய அஹ், நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த நல்லூர் மண் மறுபடியும் எடுத்த இடத்திலே போடப்பட வேண்டும், அல்லது அது என்ன நடக்கின்ற என்கின்ற ஒரு கணக்கு டிசிசி மீட்டிங்கில் காட்டப்பட வேண்டும். මම තවත් අ, ටිකක් කියන්න යන්නේ මේ සිංහලෙන් අ, ඔබතුමා.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியில் இருந்து நீக்குவதற்கான பிரேரணை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
குறித்த தீர்மானத்துக்கு ஆதரவாக நூற்று எழுபத்தி ஏழு வாக்குகள் கிடைத்ததோடு அதற்கு எதிராக எந்த ஒரு வாக்கும் அளிக்கப்படவில்லை. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாக்களிப்பில் இருந்து விலகியிருந்தார். இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் அறிவித்த பின்னர் அரசியலமைப்பு சபைக்கு போலீஸ் மா அதிபர் பதவிக்கான பெயரை ஜனாதிபதி பரிந்துரைக்க உள்ளார். தேசபந்து தென்னக்கோனை விசாரித்து குழுவின் அறிக்கையை சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தாக்கல் செய்த போது அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் குற்றவாளி என சமீபத்தில் நீதிமன்றில் தெரிய வந்தது. அதன்படி தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட குழு ஒருமனதாக பரிந்துரைத்தது.
சீனா மற்றும் இலங்கை இராணுவங்கள் இரு நாடுகளின் இறையாண்மை, பாதுகாப்பு, வளர்ச்சி நலன்கள் மற்றும் பாரம்பரிய நட்பை பராமரிப்பதில் எப்போதும் முக்கியமான சக்திகளாக இருந்து வருகின்றது என இலங்கைக்கான சீன தூதுவர் ஹி சென்காங் தெரிவித்துள்ளார்.
மேலும் உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கான முக்கிய சக்தியாக சீன மக்கள் விடுதலை ராணுவம் எப்பொழுதும் இருந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். சீன மக்கள் விடுதலை ராணுவம் நிறுவப்பட்டதன் தொன்னூற்றி எட்டாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இலங்கையில் உள்ள சீன தூதரகத்தில் நடைபெற்ற விழாவில் சீன தூதர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் அவர், கடந்த தொன்னூற்றி எட்டு ஆண்டுகளில் சோதனைகள் மற்றும் கஷ்டங்கள் மூலம் சீன மக்கள் விடுதலை ராணுவம் தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பின் மூலம் எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் வலிமையான எதிரிகளை துணிச்சலுடன் எதிர்த்து போராடி வளர்ந்து செழித்துள்ளது. இப்போது சீன ராணுவம் புதிய அமைப்புகள், ஒரு புதிய அமைப்பு மற்றும் ஒரு புதிய கட்டமைப்பை கொண்டுள்ளது. ராணுவத்தின் பல பரிமாண தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறன்கள், அத்துடன் சூழ்ச்சி நடவடிக்கைகள் கணிசமாக மேம்படுத்தப்பட்டுள்ளன. கடற்படை கடல் நீர் பாதுகாப்பில் இருந்து திறந்த கடல் பாதுகாப்புக்கு மாறுவதை துரிதப்படுத்தியுள்ளது. விமானப்படை விண்வெளி திறன்களை ஒருங்கிணைத்து தாக்குதல் மற்றும் தற்காப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கும் திறன் கொண்டதாக மாறி வருகின்றது. மேலும் அணுசக்தி மற்றும் வழக்கமான திறன்களை வலுப்படுத்தி வருகின்றது. அனைத்து போர் இடங்களிலும் போர்களை தவிர்க்க முடியும் என்பதை உறுதி செய்கின்றது. சர்வதேச அமைதி காக்கும் படைகள், கடற்கொள்ளையர் எதிர்ப்பு படைகள் மற்றும் பிற நடவடிக்கைகளில் சீனா தீவிரமாக பங்கேற்று ஒரு முக்கிய நாடாக தனது பொறுப்பை நிரூபிக்கின்றது. இதன்படி சீனா வலிமையாகவும் வளர்ச்சியடைந்ததாகவும் மாறும்போது உலகம் அமைதியானதாகவும் வளமானதாகவும் மாறும் என்பதை வரலாறும் யதார்த்தமும் நிரூபித்துள்ளன, தொடர்ந்தும் நிரூபிக்கும் என்றும் கூறியுள்ளார்.
போரால் உருக்குலைந்த எமது சமூக கட்டமைப்பின் காரணமாக முதியோர் நல காப்பகங்கள் காலத்தின் தேவையாக உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு உயிர் தந்த பெற்றோரை பராமரிப்பது பிள்ளைகளின் பொறுப்பாக உள்ள போதும் அது இன்றைய சூழலில் சாத்தியம் குறைந்த ஒன்றாக மாறிச் செல்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோவிட் கடவை துன்னாலை மத்தியில் கரவை நல்வாழ்வு காப்பகம் வடக்கு மாகாண ஆளுநரால் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஆளுநர், புலம்பெயர் தமிழர்களில் பலர் இங்கு முதலீடுகின்றார்கள். அவர்களில் சிலர் முதலீடு செய்வதன் ஊடாக உழைத்து செல்ல விரும்புகின்றார்கள். பலர் அந்த முதலீடுகள் ஊடாக கிடைக்கும் உழைப்பையும் இங்கேயே திரும்பவும் முதலீடு செய்கின்றார்கள். இவ்வாறான சமூகத்துக்கு தேவையான காப்பகங்களுக்கு முதலீடு செய்பவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இதை செய்த கதிரவேலு மனோகரனுக்கு வடக்கு மக்கள் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் புலம்பெயர் தேசங்களில் இருந்து உதவிகளை செய்ய பலர் இங்குள்ளவர்களால் ஏமாற்றப்பட்ட சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. அன்றிருந்த அரசாங்கங்களும் அப்படி இருந்ததால் மக்களும் அப்படி இருந்தார்களோ தெரியவில்லை. அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி என்று சொன்னது சரியாகத்தான் கடந்த காலங்களில் இருந்தது. இன்று கணவன் மனைவி இருவரும் பணிக்கு செல்கின்றார்கள். அவர்களின் பிள்ளைகளை பராமரிப்பதற்கு பெற்றோர் தேவையாக இருக்கின்றார்கள். பெற்றோர்கள் இயங்கு நிலையில் இருக்கும் வரையில் வீட்டில் வைத்திருக்கும் பிள்ளைகள் அவர்களது இயங்கு திறன் குறைந்ததும் வெளியில் விடுகின்றனர். அப்படியான பெற்றோருக்கு இப்படியான காப்பகங்கள் அரணாக அமையும். இப்போது நன்றி மறந்தவர்களாகி வருகின்றோம். எங்களை ஆளாக்கிய பெற்றோர்களை நாங்கள் இலகுவாக பராமரிக்க மறந்து விடுகின்றோம். பெற்றோர், அதாவது எமது மூத்தோர் மிகப்பெரிய சொத்து. அனுபவத்தை போன்ற சிறந்ததொரு ஆசான் உலகில் எதுவும் இல்லை. அத்தகைய அனுபவசாலிகள் எங்கள் மூத்தோர் பெற்றோர்தான். அவர்களை என்று எமது இளம் சமூகம் இழந்து வருகின்றது. அதே நேரம் முதியவர்களுக்கு மரியாதை வழங்க தெரியாதவர்களாகவும் நாங்கள் மாறி வருகின்றோம். இன்றைய இளம் பராகத்தினருக்கு சமூகம் என்றால் என்னவென்று தெரியாத சூழல் தான் இருக்கின்றது. அவர்களது வீடுகளுக்கு அருகில் இருக்கும் சுற்றத்தினர் யார் என்பதே தெரியாது. இந்த பிள்ளைகள் புத்தக பூச்சிகளாக கூட வளரவில்லை, டியூஷன் பூச்சிகளாகவே வளர்க்கப்படுகின்றார்கள். மற்றவர்களுக்கு உதவ தெரியாதவர்களாக வளர்கின்றார்கள். அதனால்தான் இவ்வாறான காப்பகங்கள் எமது சமூகத்துக்கு கூட அத்தியாவசிய தேவையாக மாறி வருகின்றது என்று தெரிவித்துள்ளார்.
கிழக்கில் ஊர்காவல் படையினாலும் இராணுவத்தினராலும் நடத்தப்பட்ட மிக பெரும் படுகொலையான சத்துருக்கொண்டான் படுகொலை தொடர்பில் சர்வதேச ரீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என சத்துருக்கொண்டான் படுகொலை நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு தலைவர் வைரமுத்து குழந்தை வடிவேல் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அத்துடன் குறித்த படுகொலை நடைபெற்றதான ராணுவ முகாமில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவர் மேலும் கூறுகையில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஒன்பது ஒன்பது அன்று சத்துருக்கொண்டான், பனிச்சியடி, கொக்குவில், பிள்ளையாரடி ஆகிய கிராமங்களில் நூற்று எண்பத்து நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கை இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினராலும் இந்த படுகொலை நடத்தப்பட்டது. இந்த படுகொலைக்கு நேரடி சாட்சியங்களும் இருக்கின்றது. இந்த படுகொலையில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர் என்ற சார்பில் இந்த படுகொலைக்கு விசாரணை வேண்டும். அத்தோடு புதிய அரசாங்கத்தில் படுகொலைகள் அனைத்தும் தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக செம்மணி படுகொலை தோண்டப்பட்டு இருக்கின்றது. அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் மிக கொடூரமாக நடந்த படுகொலை என்றால் சத்துருக்கொண்டான் படுகொலை. இந்த படுகொலைக்கான நீதி இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. எனவே இந்த படுகொலையை உடனடியாக இந்த புதிய அரசாங்கம் சர்வதேச விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும். உள்நாட்டு விசாரணையில் எந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சிறந்த ராஜதந்திரங்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கையாண்டார். முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்தார். அவ்வாறு யாருக்கும் செய்ய முடியாது. அதன் பிரதிபலனே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் சூனா பானா தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்ட சம்பவம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
சிங்கள தொலைக்காட்சியொன்றில் இடம்பெறும் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அப்போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்து மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் வந்தனர். அப்போது வந்து வெளிநாட்டு அமைச்சர்களை எம்பிலிபிட்டியவுக்கு அழைத்து சென்றே பேசினர். அவ்வளவு அழுத்தங்கள் வந்தன. அச்சந்தர்ப்பத்தில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்திருந்த போது மஹிந்த வெளிநாட்டுக்கு சென்றார். ஒரு நாட்டின் அரசாங்கத்தின் தலைவர் இல்லையென்றால் ஐநாவின் பொதுச் செயலாளர் வரமாட்டார் என நினைத்து திட்டம் தீட்டியே மஹிந்த வெளிநாடு சென்றார். மஹிந்த ராஜபக்ஷ அன்று அவ்வாறே தனது ராஜதந்திரங்களை பாவித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். இன்று நாம் சுமூகமாக வாழும் வாழ்க்கை அவர் கொடுத்தது. நாம் அதற்கு நன்றியுள்ளவர்களாக செயற்பட வேண்டும். யுத்தத்தில் முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயற்பட வைத்தார். அவ்வாறு யாராலும் செய்ய முடியாது. அதன் பிரதிபலனே தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்டது. ஆகையால் தமிழ் டயஸ்போராக்களுக்கு ஒரு தாக்கம் இருக்கின்றது. கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ஷவை வலுவிழக்க செய்ய வேண்டும். அவை நடந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு ராஜபக்சர்களுடன் அவர்களுடன் அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நான் நாட்டை நேசிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.